ஞானசேகரன் ஐயா அவர்களை அன்போடு Thinai America சார்பாக வரவேற்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயாவை பற்றி சிறு குறிப்பு. ஐயா அவர்கள் எங்கள் மண்ணின் மைந்தர், எங்கள் தேனி மாவட்டத்தை சார்ந்தவர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரை அடுத்த சிலமரத்துப்பட்டி என்னும் ஊரை சார்ந்தவர். ஐயா வேளாண் துறையில் முதுகலை பட்டம் முடித்த பின்னர் தமிழ்நாட்டு வேளாண் துறையில் மாவட்ட விதைச்சான்று உதவி இயக்குநராக இருந்து பணிமூப்பு பெற்று தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். ஐயா கல்லூரி காலம் முதலே தமிழ் மீதும் சமூகத்தின் மீதும் தீராத பற்றும் காதலும் கொண்டவர். எண்ணற்ற கவியரங்கங்கள், கருத்தரங்கங்கள் பங்கேற்றுள்ளார். அவ்வாறு தான் எழுதிய கவிதைகளை தொகுத்து ஆதலால் அன்பு செய்வீர் என்ற ஒரு நூலையும் வெளியிட்டுள்ளார். ஐயாவினுடைய கவிதைகளை பாராட்டி ஐயாவுக்கு ஏகப்பட்ட விருதுகள் கிடைத்துள்ளன. அவற்றுள் சிலவற்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மதிப்புறு தமிழன், thirukkural நெறியாளர், கவிச்சூரியன், கவி மின்னல், கவிமலைச்சாரல், கலாம் சமூக நீதி சிற்பி, கவி நிலவு, நிலவின் சுடரொளி, கவி திலகம், இவ்வாறு பல விருதுகளை ஐயா தன்வசமாக்கியுள்ளார். சுற்றுச்சூழல் இயற்கை வேளாண்மை குறித்து மாநில பள்ளிச்சாரா கல்வி அமைப்பின் ஏற்றம் மாத இதழில் தொடர் கட்டுரைகளை எழுதி வந்துள்ளார். அப்பேற்பட்ட புகழ்மிகு ஐயாவை நாம் இன்று இந்த நிகழ்ச்சியில் அழைப்பது Thinai America மிகவும் பெருமைப்படுகிறது. ஐயா இன்று குறள் இனிது என்ற தலைப்பில் உரையாற்ற ஐயாவை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை தமிழுக்கு வணக்கம். முதலில் பாவேந்தரனுடைய பாடலிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழ் தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை சம்பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
Thinai America அமைப்பின் அறிவார்ந்த நண்பர்களே, தித்திக்கும் தமிழை நேசிக்கும் தோழர்களே, தினை மாவாய் இனிக்கும் தமிழினத்தின் சொந்தங்களே, திரைகடல் தாண்டியும் தமிழை மறவாத மறவர்களே, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் இடத்தில் தாயை போல் தமிழையும் மதிக்கும் தமிழர்களே, முறை செய்து தமிழ் நிகழ்வை நடத்தும் முற்போக்கு சிந்தனை கொண்ட தீரர்களே, உங்களை வாழ்த்த வார்த்தைகளை தேடுகின்றேன். உண்மையான தமிழர்களாய் உங்களை பார்க்கின்றேன். எங்கள் தமிழ்நாட்டைப் போல் இருப்பதை நினைக்கின்றேன். ஏற்றமுடன் தமிழ் வளர்க்கும் அமைப்பை வணங்குகின்றேன். முதலில் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள என்னை தொடர்பு கொண்ட திரு மகேந்திரவர்மன் அவர்களின் பெற்றோர்கள் திருமதி வளர்நிலா சம்பத், திரு சம்பத் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசுவதற்காக என்னை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வில் பேச வைக்கின்ற தமிழ் ஆற்றலர், தமிழ் நேசர், தமிழ் ஆளுமை தம்பி மகேந்திரவர்மன் அவர்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Thinai America அமைப்பின் வாரந்தோறும் சிறந்த தமிழ் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி அமெரிக்க வாழ் தமிழ் மக்களிடம் தமிழை வளர்ப்பதற்கு தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து இலக்கிய சிந்தனையும் தெளிவும் தமிழில் பெற வேண்டும் என முற்போக்கு சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் இளமாறன் அவர்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்விலே காணொலி வாயிலாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அமெரிக்கா திணை அமைப்பின் நிர்வாகிகள், குழந்தைகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து உலகின் பல பகுதியிலிருந்தும் கலந்து கொண்டு காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பேசி பார்க்கின்ற மருத்துவர் டாக்டர் அன்புச்செல்வன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடக்கத்திலே வரவேற்பை ஆற்றியுள்ள நண்பர் திரு பிரபு, சகோதரர் பிரபு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற ஐயன் வள்ளுவனின் வார்த்தைக்கு ஏற்ப அருமையான மழலை குரலிலே தன்னுடைய கருத்து குரலை பதிவு செய்து சிறப்பானது ஒரு சிற்றுரையையும் வழங்கிய குழந்தைகளுக்கு நன்றி வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையில் நெறியாளராக இருந்து பணியாற்றுகின்ற தம்பி மகேந்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
ஐயன் திருவள்ளுவரை பற்றி ஒரு சிறு கவிதை. ஈரடியில் பொருள் பொதிந்த குறளை, ஈரடியில் பொருள் பொதிந்த குறளை, இணையில்லா அருமையான கருத்து மாலையை, இணையில்லா அருமையான கருத்து மாலையை, அறம் சார்ந்து வாழ்வதற்கான வாழ்க்கையை, அறம் சார்ந்து வாழ்வதற்கான வாழ்க்கையை அனைவருக்கும் அள்ளித்தந்த அறிவுலக ஆசான், அனைவருக்கும் அள்ளித்தந்த அறிவுலக ஆசான். எக்காலத்திலும் ஏற்ற குறள் தந்து, எக்காலத்திற்கும் ஏற்ற குறள் தந்து, என் நாட்டிற்கும் பொருந்தும் பொருள் தந்து, என் நாட்டவருக்கும் பொருந்தும் பொருள் தந்து, இக்கால மக்களும் சூழலும் காத்து, இக்கால மக்களும் சூழலும் காத்து, இளைஞர்களும் இயல்பாய் ஏற்றும் திருவள்ளுவர். அறம் பொருள் இன்பம் என்றாக்கி, அறம் பொருள் இன்பம் என்றாக்கி, 1330 குறளாக்கி, 1330 குறளாக்கி, அறநிலை தவறாமல் வாழும் நிலை உருவாக்கி, அறநிலை தவறாமல் வாழும் நிலை உருவாக்கி, அருமையான குறளை அளித்த பாவலர். பரந்த பொருள் கொள்ளும் வகையில், பரந்த பொருள் கொள்ளும் வகையில், பாரிலுள்ளோர் அறிந்து கொள்ளும் அறிந்து தெளிந்திடும் நிலையில், பாரிலுள்ளோர் அறிந்து தெரிந்திடும் நிலையில், சுருங்கிய சொல்லில் விரிந்த பொருளில், சுருங்கிய சொல்லில் விரிந்த பொருளில் சீரிய குறள் தந்த சென்னா புலவர். எல்லாமும் குறளில் தெளிவாய் உள்ளதால், எல்லாமும் குறளில் தெளிவாய் உள்ளதால், எங்கேயும் தேடி அடையாத வகையில், எங்கேயும் தேடி அலையாத வகையில், நல்லதொரு பொருளில் நயமான கருத்தில், நல்லதொரு பொருளில் நயமான கருத்தில் நிலைத்த குறளை கொடுத்த கொற்றவர், நிலைத்த புணரை கொடுத்த கொற்றவர். போற்றி கொண்டாடும் பொன்னான கருத்துக்கள், போற்றி கொண்டாடும் பொன்னான கருத்துக்கள், பொன் எழுத்துக்களால் பொறித்திடும் சொற்கள், பொன் எழுத்துக்களால் பொறித்திடும் சொற்கள், தூற்றுவாரின்றி முப்பாலால் வடித்த குறள்கள், தூற்றுவாரின்றி முப்பாலால் வடித்த குறள்கள், துணை கொண்டு மகிழ்வாய் வாழலாம் உலக மக்கள், துணை கொண்டு வாழலாம் மகிழ்வாய் வாழலாம் உலக மக்கள். சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான், சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று கூறியவன். பிறவி வழியாம் வர்ணத்துக்கு ஒரு நீதி சொல்லும், பிறப்பு வழியாம் வர்ணத்துக்கு ஒரு நீதி சொல்லும், அறக்கேடாம் மனுவாதி சூது மறுத்தவன் வள்ளுவன், மனுவாதி சூது மறுத்தவன் வள்ளுவன். என் ஐயன் எமையாளும் ஆசான், எல்லாவற்றுக்கும் தெரிந்த பொருள் உரைத்தவன், நான்மறை நாயகன் போதகன் நாவலன், நாளும் அறிந்த நற்றமிழ் காவலன். வானமும் வையமும் இருக்கும் வரை வாழும் ஐயன் வள்ளுவரை வணங்குவோம். தானமும் தர்மமும் நிலைக்க தமிழ் தாத்தா தமிழரின் ஐயனை வணங்குவோம்.